அனைவருக்கும் நமஸ்காரம். இன்றைக்கி வந்து நைட்டு வந்து டிஃபனுக்கு வந்து பச்சை பயிறு தோசை வாக்க போகிறோம். பச்சை பயிறு அரை டம்ளரு, இட்லி அரிசி அரை டம்ளரு, உளுத்தம்பருப்பு கால் டம்ளர் ஊற வச்சு வச்சுருக்கேன். இந்த இஞ்சி கொஞ்சம், ஒரு பச்சை மிளகா போட்டு நைஸாக அரைச்சிட்டு உப்பு போட்டு கரைச்சி தோசை வாக்க வேண்டியது தான். தோசை வாத்துட்டு காட்டுறேன். அரைச்சி ரெடி பண்ணிட்டோம். அடுத்தது வந்து அதுக்கு சைட் டிஷ் வந்து தொட்டுக்கிறதுக்கு வந்து கொஞ்சம் தேங்காய் துருவி வச்சுருக்கோம். பொட்டுக்கடலை, கொஞ்சமாக பச்சை மிளகா, ஒரு துளி கொட்டைப்பாக்கு, ஒரு துளியூண்டு புளி வச்சுக்கணும், ரொம்ப புளிப்பு இருக்கக்கூடாது. கொத்தமல்லி, உப்பு எல்லாம் வச்சு ஒரு சட்னி அரைக்க போகிறோம். அதுக்கு தொட்டுன்னு சாப்பிட்ற மாதிரி நான் அரைச்சிட்டு தோசை வார்க்கும் போது காட்டுறேன். பச்சை பயிர் தோசை வறுத்துட்டுருக்கோம். சட்னி ரெடி பண்ணிட்டோம். இந்த தோசை வறுத்துட்டுருக்கோம். நல்லா மெல்லிசாக தோசை வார்க்கலாம். இது தோசை ரெடி ஆகிடுத்து. இந்த சட்னியும் ரெடி பண்ணிட்டோம். நீங்களும் எங்கள் ஆற்றுல இந்த இதுதான் டிஃபன் பண்ணியிருக்கோம் இன்றைக்கி. நீங்கள் உங்கள் ஆற்றுல என்ன டிஃபனுங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் என்ன டிஃபனுங்கிறதையும் சொல்லுங்கள் உங்கள் வீட்டில்.